வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? மேஷத்திலிருந்து குரு பகவான் பெயர்ச்சி அடைந்து ரிஷபத்திற்கு சென்றிருக்கிறார். எனவே மேஷ ராசியினருக்கு இது இரண்டாம் இடத்து குரு. இரண்டாம் இடம் லாபஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இரண்டாம் இடத்து குரு அமோக பலனை கொடுக்கும், அச்சம் கொள்ள தேவையில்லை. பொதுவாகவே குரு ஒரு சாத்வீகமான கிரகம். செவ்வாய்க்கு குரு நட்புதானே அன்றி பகையோ நீச்சமோ அல்ல. இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகள், சொத்து தகராறு, கணவன் மனைவி இடையே இருந்த பிணக்கு, நிரந்தர வேலையின்றி தவித்தவர்கள், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் துன்பப்பட்டவர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாம் இடத்து குரு நன்மையே செய்யும். மண்மனை வாகன யோகத்தை கொடுக்கும், சீரான பணப்புழக்கத்தை கொடுக்கும், குடும்ப வாழ்க்கையிலே நிம்மதி ஒற்றுமை தழைத்தோங்கும். புத்திர பாக்கியம் கிட்டாமல் மருத்துவமனைக்கு அலைந்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை இந்த குரு பகவான் அருள்வார். இரண்டாம் இடத்து குரு அமோகமான குரு, அச்சம் கொள்ள தேவையில்லை. எடுக்கும் எந்த முயற்சியையும் துணிவோடு எடுக்கலாம். இதுவரை இருந்த சோம்பேறித்தனம், அலட்சியம், அசட்டுத்தனமெல்லாம் நீங்கி சேமிப்பு பெருகும், சுறுசுறுப்பு கூடும், நல்ல மனநிலையும் உடல் நிலையும் கிடைக்க பெறுவீர்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று அடுத்த பதிவிலே சந்திக்கலாம்.